ஹாய் விவஸ், நம்ம terrace garden இந்த மல்லிச்செடி எல்லாமே பார்த்திங்கன்னா பூத்து முடிச்சிருச்சு. ஸோ மறுபடியும் நம்ம கட் பண்ணி விடணும். நம்ம மல்லிச்செடி சீசனில் நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஒரு தடவை பூ பூத்து முடிச்ச உடனே நம்ம வந்து செடிங்களை கட் பண்ணி விட்டால் தான் நமக்கு ஃபாஸ்ட்டாக துளிர் எடுத்து நிறைய மொட்டு வைக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம கட் பண்ண கட் பண்ண தான் என்ன ஆகும்னா செடி வந்து நல்லா படரும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் சின்னதாக இருக்கும். இந்த செடி வந்து உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நம்ம சேனலில் வீடியோ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு அந்த செடி வச்சு பார்த்திங்கன்னா 4 மாதம் தான் ஆகுது. அதுக்குள்ளே எத்தனை சைடு கிளைகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். அதுக்கு காரணம் நம்ம வந்து கட் பண்ணி விடுறது தான். இதுதான் இருவாச்சி மல்லி. இருவாச்சி மல்லியில் பார்த்திங்கன்னா ஒரு சில இடத்துல மட்டும் தளிர் விட்டு கொஞ்சம் பூ இருக்குது. நான் இன்னும் கட் பண்ணி விடலை. ஃபஸ்ட்டு நம்ம அந்த சின்ன செடியிலேருந்து ஆரம்பிக்கலாம். இதுவுமே வந்து இப்போ கொஞ்சம் ஒரு 10-15 பூ பூத்துருச்சு. ஸோ மறுபடியும் நம்ம இதை கட் பண்ணுறோம். கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயுமே வந்து நிறைய கிளைகள் வரும். வந்துட்டு அதில் வந்து நமக்கு மொட்டு வைக்க ஆரம்பிச்சிடும். செடி சின்னதாக இருந்தாலும் நீங்கள் கட் பண்ணி விடலாம். செடி எப்போ பூக்க ஆரம்பிக்குதோ அந்த டைமில் பூத்து முடித்த உடனே நீங்கள் அந்த பூ வந்தது இல்லையா, அந்த கிளையை வந்து கரெக்டாக கட் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி முனையில் மட்டும் கட் பண்ணுங்கள். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா பூ பூத்த இடத்துலேருந்து மறுபடியும் 2 கிளைகள் வரும். ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு வந்து செடி படர ஆரம்பிக்கும். நம்ம இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கட் பண்ணலைன்னா அது அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வளர்ந்துக்கிட்டே தான் போகும். இதெல்லாம் எப்போ பண்ணணும் அப்படின்னா பூக்கிற சீசனில் டைமில் தான் பண்ணணும். மற்ற டைம்லாம் பண்ணணும் அவசியம் கிடையாது. செடி நல்லா படர்ந்தால் மட்டும்தான் நிறைய மொட்டு வரும். நிறைய கிளைகளில் நிறைய மொட்டு வைக்கும். அதுக்காக தான் இது வரைக்கும் நம்ம கட் பண்ணி விட்டோம். அதுக்கு அடுத்து வந்து நிறைய மொட்டு வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து செடி நல்லா பூக்கணும்னா உங்களுடைய செடி நல்லா வெயிலில் இருக்கணும். அடுத்தது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து அடி உரமாக மாட்டு எரு இருக்கு இல்லையா, அது வந்து அடி உரமாக கொடுக்கலாம். இல்லைன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட் இருக்கு இல்லையா, அது ரெண்டுத்தில் எது வேணாலும் கொடுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா புளிச்ச மோர். புளிச்ச மோர் வந்து சீசன் டைமில் நம்ம என்ன பண்ணணும்னா, இப்போ கட் பண்ணி விடுறோம் இல்லையா, கட் பண்ணி விட்ட உடனே நம்ம வந்து புளிச்ச மோர் வந்து செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணணும். இப்போ நான் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு மோர் எடுத்திருக்கேன். நல்லா புளிச்சு போயிருக்கு. இது மோர் வந்து நல்லா டைல்யூட் பண்ணிக்கணும். நீங்கள் இன்கேஸ் வந்து மோர் கட்டியாக இருக்குது அப்படின்னா ஒரு 10 பங்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு 5-6 பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஈவினிங் டைம் இல்லைனா ஏர்லி மார்னிங் வந்து செடிங்க மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். இப்போ நான் இன்றைக்கி வந்து கட் பண்ண டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து நான் வந்து என் செடிங்களுக்கு ஸ்ப்ரே பண்ணி விட போகிறேன். இந்த புளிச்ச மோர் வந்து பூச்செடிங்க மட்டும் கிடையாது, காய்கறி செடிங்க மேலும் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி பண்ணும்போது என்ன ஆகும், இந்த பூ உதிர்ற பிரச்சனைலாம் இல்லாமல் இருக்கும். இது மல்லி செடியில் பார்த்திங்கன்னா சீக்கிரம் நமக்கு வந்து தளிர் வர யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் கூட ட்ரை பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் fertilizer வந்து லிக்விட் fertilizer கொடுக்கணும். அது என்னங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். Thank you.